பாடமாக சமாதான பிரபு என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் இருந்திருக்கிற அம்மா மேரி பீம்சிங் அவர்கள் நடத்தி கொடுக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருக்கோம்.
பாட்டை கேட்டாலே மனசு.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் காலை வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
கேக்குதுங்கம்மா.
தேவன் தாமே இந்த நாளிலும் கூட இந்த ஜூம் வழியாக இணைந்து ஒவ்வொருவருடைய இந்த காலை வேளையிலே செய்த இந்த ஜெபத்தையும் பாடல் பாடின சகோதரியையும் இதை இணைந்து நடத்துகிற ஒவ்வொருவரோடும் கர்த்தருடைய கிருபை என்றென்றும் இருப்பதாக நான் உங்களுக்காக தேவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுதும் வந்து நாம் இந்த பாடத்துக்கு போறதுக்கு முன்பதாக நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அநேக காரியங்களை நாங்கள் படித்திருக்கிறோம் சுவாமி. இந்த நாட்களிலும் கூட யோசுவா புத்தகத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதான பாடங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர். தேவன் எங்களுக்காக செய்து வருகிறதான ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுக்காகவே நீர் எப்பொழுதும் கண்ணோக்கமாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் பல வேளைகளிலே உம்மை விட்டு பிரிகிறதான சூழ்நிலை காணப்படுகிறது. அப்படி இல்லாதபடிக்கு எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு நெருங்கினவர்களாக இருப்பதற்கு இந்த உலகத்தில் இருக்கிறதான எந்த காரியமும் எங்களையும் உம்மையும் பிரித்து விடாதபடிக்கு, தடையா இருக்காதபடிக்கு நாங்கள் உம்மோடு நெருங்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இப்பொழுதும் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த ஆலோசனையின் வழியாக நாங்கள் ஒவ்வொருவரும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம் சுவாமி. தேவர் எங்களோடு கூட இருந்து நன்மையான காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி தரும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். அதுபோல் ஆண்டவரே ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளோடும் அவர்களுடைய தேவைகளை ஆண்டவரே நீர் சந்தித்து கொடுக்க வேண்டுமாக உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கிருபையானது ஆண்டவரே தொடர்ந்து வழிநடத்த வேண்டுமாக ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலும் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் பாடத்துடைய இந்த வார பாடத்துடைய தலைப்பு வந்து தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இன்றைய பாட தலைப்பு வந்து சமாதான பிரபு. நிறைய தடவை இந்த தலைப்புல வந்து நம்ம பார்த்திருக்கோம். சமாதான பிரபு அப்படிங்கிறதான தலைப்புல நம்ம பாடங்கள் படிச்சிருக்கோம். ஆஹ் நல்லா பாருங்க, பாடத்துடைய தலைப்பு வந்து தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் எப்படி அவர் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார்? அவருக்கு என்ன இங்க இருக்கிறதான பேர் போன ராஜாக்களை போல ஆஹ் எல்லா தேசத்தையும் தனக்குரிய ராஜ்யமாக மாற்றுவதற்கு ஒரு யுத்தத்தை பண்ணுகிறாரா? இந்த யுத்தம் எதற்காக, என்ன காரியத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரத்துல பாடத்தின் வழியாக நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் எடுத்தும் இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு வந்து சமாதான பிரபு அப்படிங்கிறதுல வந்து யுத்தமெல்லாம் செய்கிறதான அந்த தேவன் சமாதானமாகவும் இருக்கிறதற்கான ஒரு பெரிய மாபெரும் ஸ்லாக்கியத்தையும் அவர் நமக்கு தந்திருக்கிறாரு. அவர் அப்படியே சமாதான உடன்படிக்கையும் செய்திருக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதே நமக்கு தெரியுது. அப்ப யுத்தத்தை அவர் எதுக்காக அவர் செய்யறாரு, சமாதானம் ஏன் அவர் பண்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே வந்து அஹ் நல்லவங்களோ கெட்டவங்களோ தெரியாது, ராஜ்யம் என்னதுடையதாக இருக்கணும் அப்படிங்கிறதான உலக ராஜாக்களை போல அல்ல அந்த யுத்தம். பாவமும் துன்மார்க்கமும் அழிந்து தேவன் விரும்புகிற காரியம் இருக்க வேண்டும் என்கிறதான யுத்தத்தை தான் அவர் செய்கிறார். அது மட்டும் இல்ல, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது அவருடைய பிள்ளைகளுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது அப்படின்னு எப்படி ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமோ அது போன்ற ஒரு மனநிலையும் உள்ள நம்முடைய தகப்பன் வந்து அவருடைய பிள்ளைகளுக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த யுத்தம் பண்ணுகிறார். அப்படிப்பட்ட தேவன் அவர் சொல்லுகிறத பாருங்க, நான் இப்படியெல்லாம் பண்றேன்னு உங்களுடைய மனதும் இந்த மாதிரி இருந்து எது சரி எது தவறுன்னு தெரியாத அளவுக்கு நீங்க யுத்தம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல சமாதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அவர் என்ன செய்யறாரு, நமக்கு வாக்கு தருகிற தேவனாக இருக்கிறாரு. இதைத்தான் வந்து ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல வந்து நிறைய காரியம் அவரை பற்றி சொல்லி இருக்கிறதுல வந்து இந்த சமாதான பிரபும் என்று சொல்லக்கூடியதான வார்த்தை கடைசியாக வருகிறது. நித்திய ஆலோசகர், சமாதான பிரபு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுகிறது வந்து தேவன் நமக்காக ஒவ்வொரு இந்த பெயருக்குரியதான குணாதிசயத்தையும் எடுத்து அவர் நமக்காக வேலை செய்ய போகிறார் என்பதை நமக்கு காட்டுகிறது. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தீர்க்க தரிசனமாக ஏசாயாவுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற காரியத்தை வரப்போகிறதான இந்த பரம தகப்பனாகிய மேசியாவை பற்றி சொல்லப்படுகிறதான தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. அப்ப இவரு என்ன பண்றாரு? ஆலோசனை கர்த்தாவா இருக்கிறாரு, அதிசயமானவரா இருக்கிறாரு, வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அப்படின்னா நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராகவும் இருக்கிறாரு. ஆனால் எப்பொழுதும் அவர் நித்திய பிதாவாகவும் இருக்கிறாரு, சமாதானம் பண்ணுகிறவராகவும் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள், அவருடைய ராஜ்யத்துக்கு உட்பட்ட நாமும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பது இந்த பெயரை வச்சு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை என்ன என்பதை நம்ம பார்க்கலாம். சமாதானம் என்பது ஒரு கிறிஸ்தவனுக்கு ரொம்ப முக்கியமான காரியம். இன்னைக்கு சமாதான குறைவு எங்கேயுமே காணப்படுகிறது. சமாதான குறைவு இல்லாத இடமே இல்லை. வீட்டுல இருந்து, வெளியில இருந்து, திருச்சபைகள்ல இருந்து நாம் வந்து எந்த ஒரு சிறு விஷயங்களை கூட நம்மால ஏற்றுக்கொண்டு அதற்கு சமாதானமாக போக முடியாத அளவுக்கு சமாதான குறைவு காணப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். சமாதான குறைவு வரும் பொழுது தேவனுக்கும் நமக்கும் இருக்கிறதான தொடர்பு எப்படிப்பட்ட பட்டது என்பதை மறந்து நாம் என்ன செய்யறோம்? அவருடைய பிள்ளைகள் என்பதையே நிறைய நேரம் மறந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த சமாதான குறைவு காணப்படுகிறது. அப்படின்னால் மறுபடியும் நமக்கு வந்து ஒரு புதுப்பித்தலையும் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தையும் ஆண்டவர் நமக்கு எதுக்காக தாரார் அப்படின்னா, எந்த விஷயத்துல நமக்கு சமாதான குறைவு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பதினொன்னு ஏசாயா பதினொன்னாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் ஆஹ் இந்த ஆஹ் நமக்கு ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா, ஆறாவது வசனம், அவர் வல்லமை உள்ள தேவன் இல்லையா? அந்த வல்லமை உள்ள தேவன் வந்து எப்படி இந்த பூமிக்குரியதான மனுஷீகத்தை எடுக்கிறதற்கு ஒரு கோத்திரமும் ஒரு வம்சமும் ஒரு குடும்பமும் ஒரு பெயரும் அவருக்கு வேண்டும் என்பதை அங்கு காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒரு வல்லமையான காரியத்தை இந்த சமாதான பிரபு செய்வதற்கு அவர் என்ன செய்யறாரு? தாவீதுடைய குடும்பத்தை அவர் எடுத்து இந்த உலகத்துக்கு தான் யார் என்பதை காண்பிக்க கூடியதான ஒரு விதத்துல காட்ட வேண்டியது அவசியமாக இருக்கிறத அங்கே பதினொன்றாம் அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். தாவீதுடைய தகப்பனருடைய பேர்ல இருந்து ஆரம்பிக்கிறதான அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது இந்த உலகத்திற்கு நமக்கு வந்து சமாதானத்தை தருவதற்கு அவர் எடுக்கப்பட்டதான அந்த ஆரம்ப கால காரியத்தை நமக்கு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஏசாயா அறுபது பதினேழுலையும் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சமாதானத்துக்குரிய காரியங்களை நமக்கு அளிக்கிறது அவர் எப்படி? அவர் நீதியையும் மார்க்கவசமாக அணிந்து இரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். அவர் என்ன செய்யறாரு? நீதியை செய்யறாரு, ரட்சிப்பை பண்றாரு, அப்புறம் நீதி என்னும் சரிக்கட்டுதல் என்னும் நீதியான வஸ்திரங்களை நமக்கு தந்து அவர் வைராக்கியம் என்கிறதான சால்வை அவர் போர்த்து கொள்ளுகிறார் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு சமாதானத்தை தருவதற்காக. ஓசியா ரெண்டு பதினெட்டுல என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். யோசியா ரெண்டு பதினெட்டுல சொல்றாரு, அக்காலத்திலே நான் அவர்களுக்காக காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும் பூமியிலே ஊறும் பிராணிகளோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணி வில்லையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்திலே இராதபடிக்கு முறித்து அவர்களை சுகமாய் படுத்து கொண்டிருக்க பண்ணுவேன். சமாதானம் பண்ணுகிற கர்த்தர் எப்படி பாத்தீங்களா? இந்த சமாதானம் எப்படி பாத்தீங்களா? எதையோ எதிர்பார்த்து இது நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார் தான். ஆனா இந்த உலகத்துல மனுஷர்களாகிய நம்ம எதிர்பார்க்கிற ஒரு எதிர்பார்ப்பா இது? இது எப்படிப்பட்ட ஒரு சமாதான உடன்படிக்கை? அவரு காட்டு மிருகங்களோட அவர் உடன்படிக்கை பண்றாரு, ஆகாயத்து பறவைகளோட அவர் உடன்படிக்கை பண்றாரு. ஏன்? அவருடைய பிள்ளைகளுக்கு எந்த சேதங்களும் இந்த பறவைகளோ மிருகங்களோ செய்யக்கூடாது என்று. அதுபோல வில்லும் பட்டயமும், அதாவது மனிதர்களாக வரக்கூடியதான உபத்திரவங்கள் அவருடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடாது என்பதற்காக அவருடைய பிள்ளைகளை பாதுகாத்து அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறாராம். நமக்கு எப்படி இருக்கும் சமாதானம்? நமக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. என்ன செய்யறது? அவன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன் அவன் செய்யறத. சமாதானத்தை பாருங்க.
என்ன செய்யறது? என்னை பத்தி தெரிஞ்சிருக்குது, ஆனாலும் தெரிஞ்சாலும் அவன் வந்து இந்த மாதிரி விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான், பாத்திரலாம், என்னைக்காவது ஒரு நாள் அதை சரியா கேட்டணும் அப்படிங்கிறதானே இருக்குது. சமாதானம் எதையாவது இந்த உலக பிரகாரமான காரியங்களை எதிர்பார்த்து தேவைகள் சந்திக்கப்படுறதற்கு இல்ல, சரி பொறுத்து போவோம் பார்ப்போம், இப்படியெல்லாம் இருக்குது, இதுக்காகவாவது நம்ம அதை அமைதியா போகணும் அப்படிங்கிறதுக்காகவா சமாதானம்? அப்படி அல்ல. சமாதானம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பதாக வந்து வாழ்ந்து கடந்து போயிருக்கிறார். அந்த சமாதானத்தில் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரு. பாருங்களேன், இங்க ஒரு வார்த்தை, ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுருடைய புத்தகத்துல மூன்றாம் அதிகாரத்துல ஆஹ் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறதாம். கர்த்தருடைய கண்கள் யார் மேல இருக்கிறது? நீதிமான்கள் மேல இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு தான் திறந்திருக்கிறதாம். பாத்தீங்கன்னா என்னென்ன காரியத்துக்காக நம்ம வேண்டுதல் பண்றோமோ அவருடைய செவி வந்து உண்மையாகவே வேண்டுதல் பண்ணுகிறவர்களுக்காக அது திறந்தே இருக்கிறது. ஆனால் அவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக தீமை செய்கிறவர்களுடைய அந்த காரியத்துல அவருடைய முகம் எப்படி இருக்கிறதா? அந்த தீமை செய்கிறவர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக தீமை செய்கிறவர்களுக்கு அவருடைய முகம் விரோதமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதான பிரபு என்று சொல்லக்கூடியவர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல, அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யாரேனும் எதிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் பார்த்துக் கொள்வார். இந்த மனநிலை நமக்கு இருக்குதா? எத்தனை காரியங்களை நமக்கு இப்படி வாக்கு கொடுத்திருக்கிறாரு, எத்தனை காரியங்களை இப்படி நம்ம கூட பேசுறாரு. இந்த மனநிலை நமக்கு இருக்கா? ஆண்டவர் எனக்காக அவர் பண்ணுவாரு, ஆண்டவர் எனக்காக எல்லாத்தையும் பார்த்துக்கிருவாரு, ஆண்டவர் எனக்காக செய்வாரு, அவர் சமாதானம் உள்ள தேவன் என்று அவர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு. நான் அவருக்காக விட்டு கொடுத்து சமாதானமாக போகும் பொழுது எல்லாவற்றையும் எனக்கு நன்மையாக மாற்றக்கூடிய ஒருவர் இருக்கிறாரு அப்படிங்கிற காரியத்துல நம் எந்த அளவுக்கு தெளிவுள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். அஹ் நேத்துள்ள பாடத்துல சொல்றாரு பாருங்களேன், அஹ் யாவேவுடனான உறவால் நன்மையை அனுபவித்தவர்கள் கலகம் செய்தால் அந்த ஸ்லாக்கியத்தை இழக்கக்கூடும். பாத்தீங்களா? யாவேவோடு, ஆண்டவராகிய தேவனோடு நாம் நன்மையை அனுபவித்திருக்கிற ஒரு மக்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் கண்டிப்பா அப்படிதானே. அவருடைய நன்மை பெறலன்னு நம்ம உயிர் வாழ முடியுமா இந்த பூமியில? அப்படி நன்மையை அனுபவிக்கிற நாமும் நாமும் நாம் அந்த ஸ்லாக்கியத்தை நாம் கலகம் செய்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா நாம இழந்துருவோம். புரியுதுங்களா? நம்ம தீமை செஞ்சுக்கிட்டே இருப்போம், நம்ம தீமை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் வந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாம் இந்த இதுல இருக்கிறதுனால அதெல்லாம் மன்னிச்சுக்கிருவாரு, அதெல்லாம் பார்த்துக்கிருவாரு, நான் செய்யறது சரிதான் அப்படின்னு சொன்னோம். இல்ல, நாம் அவருக்கு எதிரியானவர்களாக மாறிவிடுகிறோம். அந்த ஸ்லாக்கியத்தை அவர் நமக்கு உறவை தந்திருக்கிறார் இல்லையா, நாம் அவருடைய பிள்ளைகள்னு, அந்த ஸ்லாக்கியத்தை இழந்து விடுவோம். அதாவது தடையின் கீழ் இருப்பவர்கள் யாவேவின் அதிகாரத்தை அர்ப்பணி அர்ப்பணித்தால் வாழலாம்.
இந்த மாதிரி காரியத்துல இல்லாம அவரோடு கூட முழு உறவாக இருக்கிறவர்கள் எப்பொழுதும் அவரோடு கூட வாழலாம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் இல்லையா? அவங்க தேவனுடைய புத்திரரா இருப்பாங்க இல்லையா? சமாதானத்தினுடைய காரியங்கள் நமக்கு தெரியாம இருக்குமா? எது சமாதானம், எது சமாதான குறைவு அப்படின்னு. அப்ப இந்த சமாதான பிரபுவை நம்முடைய தகப்பனாக, இந்த சமாதான ராஜாவை நம்முடைய தகப்பனாக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? ஒரு வசனம் சொல்றாரு பாருங்க. யோவான் பதினேழு இருபத்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழுல சொல்றாரு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். யாருக்கு சொல்றாரு? அவருடைய சீசர்களுக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் கடந்து போயிருவாரு. அப்ப அவர் சொல்றாரு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும். ஐயோ, அவரு என்ன செய்வாரு? ஆம், நம்ம இப்படி செஞ்சேன்னு சொன்னோன்னா அவர் நம்மளை பேசிடுவாரு, அவர் நம்மளை திட்டிடுவாரு, அதுக்காகவாது நம்ம போகணும், என்ன செய்யறது, பொறுத்துக்கிட்டு தான் போக வேண்டியது இருக்குது. அப்படி அல்ல, யாருக்கும் பயந்து ஒரு சமாதான உறவை அங்க சொல்லல, யாருக்கும் கலங்கி ஒரு சமாதான உறவை சொல்லல. எதுவா இருந்தாலும் நாம் தேவனுக்கு பயந்து இந்த காரியங்கள்ல உண்மையோடு ஈடுபடும் பொழுது சமாதானத்தின் தேவன் நம்முடைய இருதயத்தை முற்றிலும் சமாதானத்துக்குள்ளாக வைத்திருப்பார். சமாதானத்தில் நம்மை ஆட்கொண்டு நம்மை நடத்துவார். இதுதான் சொல்லுகிறதான சமாதானம். இந்த சமாதானத்தோட நீங்க புறப்பட்டு போய் இந்த ஊழியத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வாக்குத்தத்தம் கொடுத்து செய்யறதை பார்க்க முடியுது. இந்த யோசுவாவுடைய புத்தகத்திலும் கூட ஏன் இந்த சமாதான பிரபு அப்படிங்கிறதான தலைப்புல நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம இங்க ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் அப்படி இல்ல, கானானியரை அவர் துரத்த சொல்றது, எமோரியரை அவரு விட்டு ஒதுங்க சொல்றது, அவங்களுக்கு எதிராக பலம் இல்லாத இந்த இஸ்ரவேல் மக்களை நம்முடைய பலமுள்ள தேவன் அவர்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுகிற இந்த காரியம், இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கிறோம். அதுல இருந்து இந்த இந்த இன்றைக்குரிய இந்த பாடத்துல இருந்து நமக்கு தருகிறதான ஒரு ஆறுதலான காரியம்தான், உங்களுக்கு எப்பொழுதுமே போர்களை பற்றி அல்ல, யுத்தத்தை பற்றி அல்ல, மாறாக நீங்கள் குடியிருக்கிற தேசத்தில் சமாதானமாக இருக்க வேண்டும் என்றதான காரியத்தை நமக்கு வைத்திருக்கிறார். தேவன் எப்பொழுதும் கலகத்தையும் கொடுமையையும் போரையும் விரும்புகிறதான, ஏற்கனவே சொன்னது போல இந்த உலகத்து ராஜா கிடையாது. அவருடைய நோக்கம் அதுவல்ல. எந்த ஜாதியாக இருந்தாலுமே அவரோடு வரும் பொழுது அவர் சமாதானத்தை கொடுத்து அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் எல்லாவித பாதுகாப்பையும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார் என்று நம்ம பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, இங்க ஒரு சம்பவத்தை போட்டிருக்கிறாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, எலிசாவுடைய நாட்கள்ல நடந்ததான ஒரு சம்பவம். இரண்டு ராஜாக்களுடைய புத்தகம் ஆறாம் அதிகாரம் அந்த அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது என்ன ஒரு காரியம் அது வந்து நம்ம நிறைய தடவை நம்ம படிச்சிருந்தாலும் நம்முடைய மனங்களில் அது நிக்குதா அப்படின்னு சொன்னான்னா தெரியல. நான் இந்த காரியத்தை, இந்த அதிகாரத்தை நிறைய தடவை வாசித்து நான் தேவனுடைய அந்த அன்பை குறித்து, தேவ பிள்ளைகளுக்காக அவர் செய்கிற மாபெரும் அந்த காரியத்தை குறித்து நான் தேவனை மகிமைப்படுத்திருக்கிறேன், ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். இங்க இந்த காரியம் வந்து எட்டாவது வசனத்துல இருந்து பார்க்கும் பொழுது, அக்காலத்திலே சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண என்னென்ன இடத்துக்கு நம்ம போகணும்னா அவங்க ஆலோசனை பண்றாங்க. கர்த்தர் என்ன செய்யறாரு? தீர்க்கதரிசிக்கு அதை வெளிப்படுத்துறாரு. சீரிய ராஜா வந்து இஸ்ரவேல்ல வந்து முற்றுகை போட்டு அந்த இடங்களெல்லாம் பிடிக்கணும்னு ஆலோசனை பண்றா அப்படின்னு. உடனே எலிசா என்ன பண்றாருன்னா ஆள் அனுப்பி வந்து இஸ்ரவேலின் ராஜாவை கொஞ்சம் உஷார்படுத்திடுறாரு. இதனால நிறைய தடவை வந்து தன்னையும் தன்னுடைய தேசத்தையும் இஸ்ரவேலின் ராஜா காத்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தடவை வந்து இந்த ராஜா பயங்கரமான கோபம், இந்த சீரிய ராஜா எப்படி வந்து இந்த காரியமெல்லாம் தெரியுது, எப்படி வந்து இதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் சொல்றாரு, ராஜாவே அங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்ன செய்யறாரு பாருங்க. அப்பொழுது அவன் ஊழியக்காரன் ஒருவன், அப்படி இல்லை, என் ஆண்டவனாகிய ராஜாவை நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசி எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான். அங்க ஒரு தீர்க்கதரிசி இருக்கான், அவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசி. அவன் என்ன செய்யறான், நீங்க என்ன காரியம் நீங்க ஆலோசனை பண்ணாலும் சரிதான், கர்த்தர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிற காரியத்தை அங்க சொல்றாங்க. உடனே இவங்க என்ன பண்றாரு, இந்த ராஜா பலத்த இராணுவத்தை அனுப்பி இந்த காலத்துல ராத்திரியில வந்து எலிசா இருக்கிறதான அந்த மலையை சுற்றி அதை முற்றுகை போடும்படியாக சொல்றாப்ல. முற்றுகை போட்டு அந்த எலிசாவை அடிபணிய வைக்கிறதுக்கும் எலிசாவுக்கு ஒரு தீங்கு செய்ய வேண்டும் என்றதான ஒரு காரியத்துல இவன் என்ன செய்யறான், சீரிய ராஜா அந்த காரியத்தை பண்றான். இது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இதுல எப்படி வந்து தேவனுடைய மகத்துவமான காரியம் தீர்க்கதரிசியோடு இருந்ததை நம்ம பார்க்க முடியுது அப்படின்னா, அங்க வந்து இந்த இராணுவங்கள் வந்திருக்கிறதையும் முற்றுகை போட்டு இருக்கிறதையும் வந்து காலையிலே அதிகாலையிலே எழும்பி வந்ததானே எலிசாவுடைய வேலைக்காரன் பாக்குறாப்ல. எலிசாவுடைய வேலைக்காரன் பார்த்து, ஐயோ என்ன இது இப்படி இருக்குதே, இப்படி எல்லாம் வந்து நம்மை சுற்றி வளைந்து கொண்டு இருக்கிறார்களே, சீரிய இராணுவம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், பயப்படுகிறான். இதைதான் சொல்றாங்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அங்க பாருங்க, தேவனோடு கூட இருக்கிறதான தீர்க்கதரிசியுடைய ஊழியக்காரனுடைய பயத்தை பாத்தீங்களா? அங்க பார்த்த உடனே பயம் வந்த உடனேயே இவன் வந்து என்ன செய்யறான், கம்ப்ளைண்ட் பண்றான். வந்து தீர்க்கதரிசிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோடனே அவரு சொல்றாரு, இங்க பாருங்கப்பா, இந்த காரியத்தை பார்த்து நீ பயப்படாத, அவங்ககிட்ட இருக்கிறவரை விட நம்ம கிட்ட இருக்கிறதான அந்த பலம் எவ்வளவுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எலிசா அந்த ஊழியக்காரனுடைய கண்கள் திறக்கும்படியாக ஜெபம் பண்றாரு. ஜெபிக்கும் பொழுது பலத்த காரியத்தை தேவன் அங்கே செய்திருக்கிறதையும், தேவனுடைய அக்கினிமயமான குதிரைகளும் சேனைகளும் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கும் பொழுது அவன் ஆச்சரியப்பட்டு போனதையும் நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவனை நம்முடைய தேவனாக கொண்டிருக்கும் பொழுது நாம் எதை குறித்து க ஒரு பயத்தையும் ஒரு கலக்கத்தையும் நாம் கொண்டிருக்கணும் சொல்லுங்க? எந்த பயமும் கலக்கமும் நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு தேவனாக இருக்கும் பொழுது நாம் கலங்க அவசியமே இல்லை. இங்க பாருங்க, மீட்பின் இறுதி இலக்கு முடிவே இல்லாத சண்டையோ சதாகாலம் எதிரிகளை அடிமை நிலையில் வைத்திருப்பதோ அல்ல. மீட்பின் திட்டத்துல வந்து எப்பொழுதும் சண்டை போட்டு, நான் தான் சொன்னேன்ல, மத்த ராஜாக்களை மாதிரி போர் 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 முழக்கம் போர் முரசு கொட்டணும், இந்த இடம் அந்த இடம் அந்த ராஜா இந்த ராஜா, யாரு பலவீனமா இருக்கிறாங்களோ யாரு படைபலத்துல குறைவா இருக்காங்களோ அவங்கள பிடிக்கிறது அல்ல. இந்த மீட்பின் ராஜாவுக்கு அந்த எண்ணம் அல்ல. இந்த சமாதான பிரபுவுக்கு அந்த எண்ணம் அல்ல. பாவத்தில் இருக்கிறவர்களை மீட்டு தேவனுடைய பக்கம் கொண்டு வரக்கூடியதான் அவருடைய வேலை. இந்த திட்டத்துல பங்கெடுத்து நாம் வேலை செய்ய வேண்டியதுதான் அவருடைய பங்காளிகளும் அவருடைய சுதந்திரவாளிகளும் அவருடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை. அப்படி என்றால் நம்மை சுற்றி இருக்கிற நபர்களிடம் நாம் சமாதானமாக இருந்து நம்மை பார்த்து அவர்கள் இந்த தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஒரு நோக்கமாக இருக்கிறது. புரியுதுங்களா? நாம் வந்து பெரிய அளவுல நம்ம யாருன்னு காட்டுறதுக்கு, நம்முடைய கோபத்துக்கு, ஆண்டவரே இவங்களுக்கெல்லாம் ஒரு தண்டனை கொடுக்க மாட்டீங்களா, இதை பார்க்கும் பொழுது இப்படி வேதனையா இருக்குதே. இன்னைக்கு கூட ஜெபத்துல கேட்டோம் இல்லையா, பிள்ளைகள் வந்து இந்த காலத்துல இருக்கக்கூடியதான மீடியாக்கள் போன் வழியாக எத்தனையோ காரியங்கள் அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து வாலிப பிள்ளைகள் வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெபத்தை கேட்கும் பொழுது இப்படி ஆயிரக்கணக்கான பெற்றோர்களும் ஊழியக்காரர்களும் முதியோர்களும் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அதுல இருந்து பிள்ளைகள் வெளியில வர்றதற்கான இந்த ஜெபம் அதற்குரியதான மீடியாக்கள்ல இருக்கிறதான அந்த ஜனங்களுக்கு நாம் எந்த அளவுக்கு ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம்? அவங்களுக்கு இந்த தேவனை பற்றி தெரியாது, இந்த சத்தியத்தை பற்றி தெரியாது, உலகத்தை எல்லாம் அந்த அவங்க மோசம் போக்குகிறதான அந்த சாத்தானுடைய பிடியில் அவங்க இருக்கிறாங்களே, அந்த ஜனங்களுக்காகவும் அந்த மனிதர்களுக்காகவும் நாம் எவ்வளவு தூரம் ஜெபிக்கிறோம். நம்முடையவர்களை காத்துக்கொள்வதற்காக அநேக நேரம் ஜெபிப்போம். ஆனால் வெளியில இருக்கிறவங்களை இப்படிப்பட்டதான தீமை செய்கிறவங்களை நம்ம எவ்வளவு தூரம் நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கோம். இதுதான் மீட்பின் திட்டம், ரட்சிப்பின் திட்டத்துடைய அந்த காரியத்துல நம்முடைய சமாதான பிரபுடைய வேலையாக இருந்துச்சு. அவர் எந்த ஒரு பாகுபாடுமே பார்க்கவே இல்லை, எந்த ஒரு ஜாதினும் எந்த ஒரு மதம்னு அவர் பார்க்கவே இல்லை. எல்லாரும் அவருக்குரியவங்களாக வேணும் அப்படி இருந்தா அவர் வந்து என்ன செஞ்சாரு, அந்த சமாதானத்துல அவர் கையெழுத்திட்டாரு. இங்க சொல்றாங்க பாருங்க, இந்த சீரிய தேசத்துடைய படையை ஒப்பு கொடுத்திருக்கிறாரு ராஜாவுடைய கையில. இதுக்கு காரணம் வந்து எலிசா தீர்க்கதரிசியா இருந்திருக்கிறாரு. இப்ப ராஜாவிடத்துல அந்த படைகள் போய் சேர்ந்த உடனே ஆஹ் அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? போருன்னு சொன்னான்னா எதிரி நாட்டு வந்து சரண்டர் ஆயிட்டு அப்படின்னு சொன்னான்னா அவங்க என்ன செய்வாங்க? நம்ம ஏற்கனவே இந்த நம்ம வேதாகமத்திலே பார்த்திருக்கோம், கண்களை குருடாக்கிடுவாங்க, இல்ல உறுப்புகளை எதையாவது தண்டிப்பாங்க, இல்ல தலையை எடுத்துருவாங்க, இல்லாட்டி கொடுமையாக விலங்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க, ஜெயில போட்டு கொடுப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, இப்படியா பண்ணுவாங்க. ஆனா அது போல இந்த ராஜா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு சொல்லி சொல்றாரு, நீ என்ன பண்ண போற, நீ ஏதாச்சும் அந்த ராஜாவுக்கு செய்ய போறியா? நீ இந்த யுத்தத்தை பண்ணல, நீ இந்த வெற்றிக்கு காரணம் இல்ல, நீ அவங்களுக்கு என்ன பண்ணணும், சாப்பாடு கொடு.
சமாதானத்தை பண்றதை பாத்தீங்களா? அவன் என்னதான் பண்ணாலும் சரிதான், நம்முடைய தேவன் சொல்றாரு, அவனை ஒரு நண்பனாக பார்த்து அவனுக்கு வேண்டியதான தேவையை நீ செய்து கொடுக்கணும், அவங்களுக்கு முன்னதாக ஒரு விருந்து உபசாரத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாரு. அவங்க சொல்லிட்டு சொல்றாரு, இந்த காரியத்தை சமாதானம் சமாதானத்தை பிறப்பிக்கிறது என்றதான அந்த காரியத்திலே அவர் சமாதானமாக இருந்தது நிமித்தமாக வசனம் இப்படி சொல்லுது. இரண்டு ராஜாக்கள் புத்தகத்தில் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுது. அந்த சம்பவம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த தேசத்துல இஸ்ரவேல் தேசத்துல அப்புறம் சீரிய தேசத்து படைகள் வரவே இல்லை. ஆனால் அது ஒரு யுத்தமாக இருந்திருந்தால் அந்த ராஜாவோடு போகாது, அந்த ராஜாவுக்கு பின்னால இருக்கிறதான அவருடைய சந்ததி எப்பொழுதும் இஸ்ரவேலின் ராஜா மீது ஒரு பழி உணர்விலே இருந்து அந்த தேசத்தை பிடிக்க வேண்டும் என்றதான ஒரு காரியத்துலதான் இருந்திருப்பான். ஆனால் இங்க நடந்தது என்ன? நன்மையான காரியமாக சமாதான சமாதானத்தை பிறப்பிக்கிறதுங்கிறதான வார்த்தையோடு சமாதானத்தினால அனுப்புனதுனால அப்புறமா அவங்க இந்த தேசத்துக்கு விரோதமாக அவங்க எந்த தீமையும் செய்யறதுக்கு வரவில்லை. இதுதாங்க சமாதானம். நாம் நமக்கு எதிராக தீமை செய்கிறவர்களுக்கு நாம் அவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது ஆஹ் நாம் என்ன செஞ்சிடறோம் சொன்னோம்னா, தேவனுடைய அந்த ஊழிய பணியிலே ஒரு பங்குதாரராக இருக்கிறோம். அவர்கள் வெட்கப்பட்டு போகிற வரைக்கும் நம்முடைய அன்பு அவங்க மேல இருக்கணுமா? ஏங்க எந்த மாதிரி செஞ்சாலுமா உங்களுக்கு தெரியாது அவங்கள பத்தி, உங்களுக்கு தெரியாது அவங்களோட நடைமுறை பத்தி, உங்களுக்கு தெரியாது அவங்க பேச்சை பத்தி. ஒருவேளை குடும்பத்துல இருக்கிற நம்முடைய சொந்த நபர்களால இருக்கலாம், வேலை பார்க்கிற இடத்துல இருக்கலாம், நம்ம சுற்றி இருக்கிறவங்களால இருக்கலாம், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிதான், இந்த தேவ சமாதானத்தோடு அவங்களை அணுகும் பொழுது அது எதுவுமே நம்மை பாதிக்காது. அது நான் சொல்லல, கடவுள் சொல்றாரு. இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்றி நாம் எந்தெந்த வழிகளெல்லாம் சமாதானத்தின் ஏதுகரங்களாக இருக்கலாம் என யோசியுங்கள். உண்மைதானே? அவருடைய வழிகளை பின்பற்றி எந்தெந்த வழிகளில் எல்லாம் நாம் சமாதானமாக இருக்கணும். யோ யோசுவாவுக்கு வந்து நல்ல ஆலோசகராக இருந்தாரு. நீ போகிற இடமெல்லாம் நான் கூட இருக்கிறேன்னு தான் ஆரம்ப காலத்துல வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட தேவன் வந்து எந்த இடத்துல எப்படி இருக்கணும், எந்த இடத்துல சமாதானமாக இருக்கணுங்கிறதான காரியத்தையும் கற்றுக் கொடுத்து அவன் வந்து ஒரு சர்வ அதிகாரியாக மாறணும் அப்படிங்கிறது இல்ல. விட்டு கொடுக்கிற இடத்துல விட்டு கொடுக்கணும், பழி வாங்குற இடத்துல பழி வாங்கணும். இது தேவனுடைய ஆலோசனையின் படி நடந்து இன்றைக்கு மோசேக்கு அடுத்தால ஒரு வல்லமை உள்ள ஊழியக்காரன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சமாதானமும் யோசுவாவுக்கு வேண்டியதான ஒரு பெரிய ஆபரணமாக இருந்திருக்கிறது. பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை தற்சமயம் எப்படி இருக்கிறது? நீங்கள் எப்படிப்பட்ட போராட்டங்களில் இருந்தாலும் எந்தெந்த வழிகளெல்லாம் சர்ச்சையிலும் ஏதுகரமாக அல்லாமல் சமாதானத்தின் ஏதுகரமாக இருக்கலாம்.
எப்படியாக இருந்தாலும் சரிதான். இங்க வந்து எந்த பிரச்சனையும் சொல்லப்படல. இந்த பிரச்சனையில இருக்கிறவங்க நீங்க சமாதானமா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லல. எந்தெந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்க அதை சர்ச்சையாக எடுக்காதபடிக்கு சமாதானமாக எடுத்து சமாதான தேவனின் பிள்ளைகள் என்று இந்த உலகத்திற்கு காண்பிக்கக்கூடிய ரட்சிப்பின் திட்டத்தில் ஒரு பங்குதாரர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அப்படிப்பட்டவர்களாக தான் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு இந்த உலக ஆசைக்காக அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, எங்க வீட்டுக்காரர் பிடிக்காது, என் மனைவிக்கு பிடிக்காது, என் பிள்ளைகளுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்காது, அவங்க கிட்ட சமாதானமா இருந்தேன்னா இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுடைய அஹ், பேச்சுவார்த்தையை நான் குறைக்கிறதுக்கு அவங்கள இடத்துல நான் வந்து அப்படி இருக்கதான் வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்டதெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உரிய அழகு அல்ல. தேவன் நீடிய சாந்தம் உள்ளவர். துன்மார்க்க தேசங்கள் தம்மை தம்மையும் தம் குணத்தையும் அறிந்து கொள்ளும்படி தவணையின் காலத்தை கொடுத்தார். கொடுக்கப்பட்ட வெளிச்சத்தின்படி அவர்கள் ஒளியை பெற மறுத்து தேவனுடைய வழிகளை விட தங்கள் சொந்த வழிகளை தேர்ந்தெடுத்ததற்காக குற்றவாளிகளாக தீர்க்கப்பட்டார்கள். பாத்தீங்களா, தேவன் ஒவ்வொரு மனுஷர்களுக்குமே தவணையின் காலத்தை கொடுத்திருக்கிறார். அது அவருடைய நீடிய சமாதானத்தையும் பொறுமையும் காட்டக்கூடியதாக இருக்கிறார். அது எதுக்கு அதை கொடுக்கிறார் அப்படின்னா, அந்த தவணையின் காலத்தை அவர்கள் தங்களை தீமை செய்கிற அந்த காரியத்திலே உணர்ந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று அதை செய்கிறார். அப்படிப்பட்டவர்களாக இருந்து நாம் அதுல இருந்து வெளியே வரணும்னு அவருடைய விருப்பமாக இருக்குது. நாம் அதிலே நாம் என்ன செய்ய வேண்டியது, கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கானானியரை உடனடியாக அங்கிருந்து துரத்தவில்லை என்பதற்கு தேவன் காரணம் சொன்னார். எமோரியரின் அக்கிரமம் நிறைவாகவில்லை, அவர்கள் அக்கிரமத்தில் பெருகியதால் இனியும் தேவனால் நீடிய பொறுமையுடன் இருக்க முடியாது. ஒருவருடைய அக்கிரமம் அது நிரம்பி வழிந்து தேவன் அந்த காரியத்தை செய்கிறதற்கு நாம் எடுக்கும் கொடுக்க வேண்டும். நாம் ஒருவேளை இந்த போல ஜாதிகள் நம்முடைய மத்தியில இல்லாம வேற வேற மார்க்கமானவர்கள் இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு தண்டனை கொடுக்கிறதையும் எந்த ஒரு காரியத்தையும் நாம் நம் கையில் எடுத்து, நான் தேவன் இப்படி சொல்லி இருக்கிறாரு, அந்நியர்களிடத்தெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, எப்படிப்பட்டவங்களெல்லாம் விட்டு விலக சொல்கிறார் அப்படின்னு நாம் நமக்கு சாதகமாக எடுத்து சமாதான குறைவை உண்டு பண்ணுவது தேவனுடைய விருப்பம் அல்ல. அப்ப நீடிய பொறுமையுள்ள சமாதானம் உள்ள தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போம் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்களாக இருப்பதே, எப்படிப்பட்டவர்களாக தேவன் விரும்புகிற விதமாக அவருடைய பிள்ளைகளாக இருப்பதே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. நம்ம அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறது தேவனிடத்துல அந்த பலத்தை கேட்போம். ஏன்னா நம்மால முடியாது. இது பெரிய ஊழியம். இது நம்ம நினைக்கிறோம் போர்ல வந்து எவ்வளவு உயிரிழப்பு, எவ்வளவு சேதங்கள், எவ்வளவு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஐயோ, நம்ம கண்கொண்டு பார்க்க முடியாது. நல்லா பாருங்க, இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்துல நாம் வாழ்றதே ஒரு பெரிய போர் தான். சின்ன சின்ன காரியம் நினைப்போம். ஆனா நம்ம யோசித்து பார்ப்போம், எந்த விஷயத்துல நாம இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு தூரம் நம்ம என்ன செய்யறோம், இவ்வளவு பெரிய காரியத்துல இத்தனை வருடங்களாக இத்தனை நாட்களாக நான் ஒருவர் மேல நம்ம ஒருவர் என்ன செய்யறோம், இப்படிப்பட்டதான காழ்ப்புணர்ச்சிகளையும் பேச முடியாமல் இருந்து கொண்டு இருக்கிறதா தெரியும் நாம் எப்படிப்பட்ட போர்வாதிகளாக இருக்கிறோம் அப்படின்னு தெரியும். அதுவும் வேற யாருக்கும் அல்ல, கிறிஸ்தவர்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய மத்தியில இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது மிகவும் வருத்தகரமான காரியமாக இருக்கிறது. அப்படி இல்லாதபடிக்கு சீக்கிரம் வரப்போகிற இல்லையா, அவருடைய இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிற நாமும் அவருடைய வருகைக்கு போகிறதான அந்த ஒரு சிலாக்கியத்தை பெற்றவர்களாக இருப்பதற்கு தேவனிடத்தில்.